கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வேங்கை வயலில் உள்ள ஒரு நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவை கலந்திருப்பதாக பெறப்பட்ட செய்தியின் அடிப்படையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காவல்துறையும் சிபிசிஐடியும் விசாரணை நடத்தி கொண்டு தற்பொழுது நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கின்ற பொழுது அங்கே மூன்று பேர் நீர் ஏற்றுனர் உட்பட அவருக்கு உதவியாக இருந்தவர் உட்பட மூன்று பேர் வந்து தற்பொழுது குற்றவாளிகளாக அடையாளம் செய்ய அடையாளம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, பட்டியலினத்தவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர் அந்த ஊராட்சி மன்ற தலைவியினுடைய கணவர் மேல் பழி தீர்ப்பதற்காக இந்த நீர் ஏற்றுனர் என்பவர் இரண்டு நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு இரவிலே போய் மேலே ஏறி பார்ப்பதாக பாரி மனித கழிவை கொண்டு போய் கொட்டியிருக்கிறார்கள். அதையும் அங்கே இருக்கக்கூடிய துணை ஆட்சியரும் துணை காவல் கண்காணிப்பாளர் அவர்களும் அந்த நீரை அப்புறப்படுத்தி கீழே இறக்கியிருக்கிறார்கள். இருப்பினும் அதனுடைய எச்சமும் தொச்சமும் இருந்ததனால் அதை அறிவியல் முறைப்படி ஆய்வுக்கு அனுப்பப்பட்டு பல்வேறு சோதனைகள் செய்து தற்பொழுது டிஎன்ஏ உட்பட கண்டுபிடிப்பில் மூன்று பேர் குற்றவாளிகள் என்று இருப்பதை இந்திய கணசங்கம் கட்சி ஏற்றுக்கொள்கிறது. அவர்கள் மீது சட்டப்பிரகாரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் சிபிசிஐடி வேண்டும், தமிழக போலீஸ் விசாரிக்கக்கூடாது என்பதில் எத்தகைய உண்மையும் கிடையாது. இதில் வந்து பட்டியலினத்தவர்களோ பிற்படுத்தவர்கள் என்பது கிடையாது. குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாலும் அவர்களை கைது செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் இத்தகைய செயல்கள் இனி எதிர்காலத்தில் நடக்காது இருப்பதற்காக திராவிட முன்னேற்றக் கழக அரசினுடைய இந்த தொடர் முயற்சியினை இந்திய கணசங்கம் கட்சி பாராட்டுகிறது. இருப்பினும் கூட தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள், குறிப்பாக இளைஞர்கள், காதல் என்கின்ற போர்களே குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களிலே வெட்டி கொலை செய்யப்படுவதும் காவல்துறை சரியாக புலனாய்வு செய்யாமலும் சரியான நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது, வருந்தத்தக்கது. திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு சட்ட ஒழுங்கை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். உள்துறை அமைச்சகம் அமைதி காப்பதும் காவல்துறை திமுகவினுடைய ஆட்சியினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் தாந்தோணித்தனமாக செயல்பட்டு வருவதாக பல்வேறு ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே திமுக அரசு சட்ட ஒழுங்கை பேண வேண்டும். இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு பதிலாக பிரச்சனைகளை வந்து உண்டாக்கக்கூடிய தீய சக்திகளை கண்டறிந்து சரியான முன்னெச்சரிக்கை நடக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய கணசங்க கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.